முருகப்பெருமானுக்கே உரித்தான காவடியில் பல வகைகளும் அந்த வகைகளுக்கேற்ற நற்பலன்களும் உண்டு. அவற்றை பார்க்கலாம். தங்கக் காவடி நீடித்த புகழையும், வெள்ளிக்காவடி நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. பால் காவடி செல்வ செழிப்பையும், சந்தனக் காவடி வியாதிகளை நீக்கியும், பன்னீர் காவடி மனநல பாதிப்புகளை நீக்கியும் அருள்கிறது. சர்க்கரை காவடி சந்தான பாக்கியத்தையும், அன்னக்காவடி வறுமையை நீக்கியும், இளநீர் காவடி சரும வியாதிகளை போக்கியும், அலங்கார காவடி திருமணத் தடைகளை நீக்கியும், அக்கினி காவடி பில்லி சூனியம் செய்வினைகளை அகற்றியும் பக்தர்களுக்கு அருள் செய்கிறது. சர்ப்ப காவடி குழந்தை வரன் அளிக்கும். கற்பூர காவடி பூரண ஆரோக்கியம் அருளும். தேர்காவடி உயிர் ஆபத்துக்களை நீக்கும். மச்சக்காவடி நீதி நேர்மையான தீர்ப்புகள் கிடைக்கவும், மஞ்சள் காவடி வாழ்வில் வெற்றிகளை குவிக்கவும், சேவல் காவடி எதிரிகளின் தொல்லைகளை நீக்கவும், பழக்காவடி செய்யும் தொழிலில் வெற்றியை பெறவும், மயில் காவடி நமது இல்லங்களில் இன்பம் நீடித்திருக்கவும், புஷ்ப காவடி எடுப்பது நினைத்ததை நடத்தி முடிக்கவும், வேல் காவடி எதிரிகளை நடுநடுங்க வைக்கவும், வேலனின் பூரண அருளும் வீரமும் கிடைக்கச் செய்யவும் அருள் புரிகிறது.